இல்லை, மக்கள் பணி தான், மக்களுக்கான வேலை தான், பணினாலே வேலை தானே. இதில் வந்து முதல்ல கேட்குறப்ப கூட கேட்டீங்க, திமுக அதிமுக பலமாக இருக்குது அப்படின்னீங்க. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து 40 லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச வரம்பு வச்சுருக்கு. அதுவே பார்லிமெண்ட் தொகுதினா 70 லட்சம் செலவு பண்ணலாம்னு வச்சுருக்காங்க. இந்த 40 லட்சத்துக்கு உள்ளே செலவு பண்ணால் கருணாநிதி வேட்பாளர்னா கூட வெல்ல மாட்டார், ஐயா ஸ்டாலின்னா கூட வெல்ல மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க கடைசி கட்டத்தில் வந்து பணத்தை வாரி இறைச்சு அதிகார முறைகேடு செஞ்சு அப்படி தான் வெற்றி பெறாங்க. எல்லா வெற்றியுமே அப்படி தான் பெறப்படுது. ஈரோடு கிழக்கில் இப்போ பெற்ற வெற்றியிலேருந்து முதல்ல பெற்ற வெற்றி வரைக்கும் அப்படி தான் நடக்குது. அப்போ நாங்கள் வந்து கருத்துக்களை விதைச்சு, கோட்பாட்டை விதைச்சு, மக்களை அரசியல்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் அந்த இடத்தை எட்டியிருக்கோம். இப்போ நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக வந்து 2016 போட்டி போட்டுச்சு, 1 புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம், நாங்கள் வெற்றி பெறலை. அதே காலகட்டத்தில் ஐயா விஜயகாந்த் வந்து மக்களை கூட்டணிங்கிற ஒரு அணி அமைச்சு அவங்களும் போட்டிட்டாங்க, அவங்களும் வெற்றி பெறலை. மக்களை கூட்டணி வந்து சரி போனது போல் நாம் தமிழர் கட்சியோட கதை முடிஞ்சு அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் 1.1லேருந்து அடுத்த பார்லமெண்ட் தேர்தலில் 4 விழுக்காடு வாக்களை பெற்றோம். அதுக்கும் பிறகு 7 விழுக்காடு, இப்போ 8 விழுக்காடு. ஒரு கட்சி வெற்றி பெறலாம், நான் நாளுக்கு நாள் வளருது அப்படின்னா காரணம் என்னன்னா, இந்திய அரசியலில் இது இப்படி நடந்ததே கிடையாது. ஒரு கட்சி தோத்துச்சுன்னா வளராது. நாம் தமிழர் கட்சி வளருதான் காரணம் வந்து நாங்கள் வந்து கோட்பாட்டு கொள்கையில் சமரசம் பண்ணல, மக்களுக்கு உண்மையாக உறுதியாக நிற்கிறோம். அப்போ தற்காலிகமான அந்த வெற்றி தோல்விக்காக நாங்கள் நிற்காம மக்களுக்காக உண்மையாக உழைக்கிறதால எங்கள் நம்பகத்தன்மையை நாங்கள் இழக்கலை. அதனால் மக்கள் எங்களை நம்பி வாக்கு செலுத்துறாங்க. இந்த தேர்தல் களம் எங்களுக்கான தேர்தல் களமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நாங்கள் வந்து பணத்தை நம்பி அதிகாரத்தை நம்பி நிற்கலை, மக்களை நம்பி நிற்கிறோம். அவங்க பணத்தை கொட்டி இருப்பாங்க. ஐயா ஓஎஸ் மணியனோ இன்ன பிற தலைவர் பெருமக்களோ யார் போட்டிட்டாலும் காசு கொடுப்பாங்க. நாங்கள் காசு தர மாட்டோம், கருத்துக்களை விதைப்போம். அதனால் இப்போதுலேருந்தே பணியை தொடங்குறோம், அவ்வளோதான்.
தொகுதிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தொகுதியோட
தொகுதியை வந்து சிறப்பான தொகுதியாக, தமிழ்நாட்டோட முதன்மையான முன்னோடியான தொகுதியாக மாற்றுவோம். இது வந்து 70 ஆண்டுகால சுதந்திர இந்தியா, 60 ஆண்டுகால திராவிட ஆட்சி, சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் அடிப்படை உரிமைகளுக்கு போராட வேண்டிய நிலைமை இருக்குது. முதல்ல அடிப்படை வசதிகளை தேவைகளை நிவர்த்தி பண்ணுவோம். அத்தோடு இந்த தொகுதிக்குள்ளே என்ன மாதிரி நலத்திட்டங்கள் கொண்டு வர முடியும், என்ன மாதிரி செய்ய முடியுங்கிறத வரைவு அறிக்கையை வந்து கொடுத்து சிறப்பாக செயலாற்றுவோம்.
பணியை செஞ்சுட்டு
வேதாரண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீனவர் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு பல வருஷங்களா. அதை தீர்க்கிறதுக்கு
இல்லை, தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து 2016 நம்ம முத முறையாக போட்டி போட்டோம். 2010-11 காலகட்டத்திலே வந்து மீனவர்கள் பாண்டியன், செல்லப்பன், ஜெயக்குமார்னு இதே வேதாரண்யம் பகுதியிலிருந்து அடுத்தடுத்து மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட போது இந்த மீனவர் படுகொலை கண்டிச்சு 2010 காலகட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து பேசி சிறைக்கு போயிருக்கிறாங்க. நாங்கள் மீனவர்களுக்காக தொடர்ச்சியாக பேசுகிறோம், தேர்தலுக்காக பேசல, கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு பேசுகிறோம், அதனால பேசுவோம். அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. மக்களுக்காக பேச வேண்டியது தார்மீக கடமை. தொடர்ச்சியாக பேசுவோம். வாக்குக்காக தேர்தலுக்காக பேசுறதுக்கு நாங்கள் வந்து திமுக அதிமுக இல்லை, அதனால தொடர்ந்து பேசுவோம்.
கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி திமுக தீர்மானம் இயற்றியிருக்கு. அது
திமுக வந்து புதுசா இப்ப ஆட்சிக்கு வரல. திமுக வந்து 1969 ஆட்சிக்கு வந்தாங்க. 75 ஆண்டுகள இயக்கம். இதுல வந்து 70களில் வந்து கட்சி தீவு வந்து தாரவாக்கப்படுது. அதுக்கும் பிறகு மத்திய அமைச்சரவையில் 18 ஆண்டுகள் அங்க வச்சு இதே திமுக ஐ.கே. குஜரால், வாஜ்பாய், மன்மோகன் சிங், தேவகவுடா அப்படின்னு பல பிரதமருக்கு கீழே திமுக இருந்துச்சு. விபி சிங் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் வந்து 99 தொடங்கி 2013 வரைக்கும் 14 ஆண்டுகள் அங்க வச்சாங்க. குறிப்பா 2004 2009 காலகட்டத்தில் வந்து பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடிச்சது அன்னைக்கு இருந்த திமுக தான். அன்னைக்கு காலகட்டத்தில் கச்சத்தீவை மீட்பதற்காக இவங்க செஞ்ச போராட்டம் என்ன, கொடுத்த அழுத்தம் என்ன? இப்ப தீர்மானம் போட்டு என்ன ஆக போகுது? தீர்மானம் போட்டா மதிக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதை ஏன் இந்த ஆட்சி கூட வச்சுக்கோமே, இந்த ஆட்சி 2021 போட்டுக்கலாமே, ஏன் 2025 போடுறீங்க? ஏன்னா அந்த ஓராண்டு காலத்துல வந்து தேர்தல் வரப்போகுது. இப்ப அடுத்தது நீட் தேர்வை ஒழிக்க போறோம், அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம், இதெல்லாம் நாடகம். வந்து இதே வேதாரண்யம் பகுதியில் மீனவர் கொலை செய்யப்பட்ட போது அன்னைக்கு வந்து நாங்க மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசணும். அன்னைக்கு ஐயா கருணாநிதி சட்டமன்றத்தை பேசினாரு, மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு எல்லை தாண்டி போறாங்க அப்படின்னு பேசினாரு. அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மத்தியில காங்கிரஸ் திமுக அரசு இருந்தப்ப கச்சத்தீவை மீட்க முடியாது, அது இலங்கைக்கு சொந்தமான பகுதின்னு சொன்னப்ப திமுக அரசின் இது என்னவா இருந்துச்சு? இப்ப திடீர்னு என்ன மீனவர்கள் மீது பாசம் வருது? தேர்தல் வர்றதால மீனவர்கள் மீது மட்டுமல்ல, அனைத்து மக்கள் மீதும் பாசம் வரும். இதெல்லாம் நாடகம், நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நீங்க என்ன பணியை முதல் பணியை இந்த தொகுதியில்
முதல் பணியா இல்லை, இப்போ முதல் பணினா மக்கள்கிட்ட கருத்துக்களை விதைச்சு மக்களோட நம்பிக்கையை பெற்று நம்ம வெல்லணும், அதுதான் முதன்மை பணி.
என்ன பணியை எடுத்து?
வென்ற பிறகுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பண்ண முடியும். முதல்ல வெல்லணும், அதுக்கான வேலை தான். அதுக்கு வந்து மக்களை அரசியல்படுத்தல். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுங்கிறார் கிருபானந்த வாரியார். நாம எவ்வளவோ போதிச்சிட்டோம், மக்களுக்கு இன்னும் புரியல, இன்னும் பாதிக்கப்படுறாங்க. அப்ப திரும்ப திரும்ப மக்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு, அதை செய்வோம். குறிப்பா வந்து இங்க பாஜக இதே தொகுதியில பாஜக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க, திமுக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க. இதே வேதாரண்யத்துக்கு வந்து ஐயா நரேந்திர மோடி வந்திருக்காங்க, 2016 வாக்கு கேட்டு வந்திருக்காரு. அப்ப வர்றப்ப இந்த வேதாரண்யம் வந்து புண்ணிய பூமி, இந்த புண்ணிய பூமியில கால் பதிக்கிற முதல் பிரதமர் நான் தான், இந்த கால் பதிக்கிறதுல பெருமை கொள்றேன்னாரு. ஆனா அதே வேதாரண்யம் வந்து கஜா புயல்ல சீர்குலைந்திருந்தப்ப இந்த கஜா புயலுக்காக நிவாரணம் கொடுத்தாரா, இல்ல வந்து பார்த்தாரா, ஒரு ட்வீட் போட்டாரா, எதுவும் செய்யலையே. அதே போல ஓஎஸ் மணியன் கஜா புயல்ல நிவாரணம் வரலன்னு சொல்லிட்டு இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து அறச்சீற்றத்தோடு அறவழியில போராட்டம் பண்ணப்ப போராடியவங்க வீட்டுக்கெல்லாம் காவல்துறை அனுப்பி அன்னைக்கு சிறைப்படுத்த வச்சது ஐயா ஓஎஸ் மணியன் தானே. இந்த ஊரை சொந்த ஊரு, இந்த ஊர் பாதிக்கப்படுறப்ப வந்து பார்க்கலையே, உரிய நிவாரணம் கிடைக்கலையே. அப்ப திரும்ப வந்து என்ன செய்ய போறாங்க? ஓஎஸ் மணியை வந்து ஐயா வந்து இங்க இருந்துட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, அமைச்சராக இருந்திருக்காங்க, ஐயா எஸ்கே வேதரத்னம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டாங்க. நாங்க அதிகாரத்துல இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம்.